அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விமல்குமார், வாய்முகம் தாடை அறுவை சிகிச்சை நிபுணர், அது வந்து oral and maxillofacial surgeon. So இங்கே நான் ஒரு main consultant, Sanjay surgical hospital in Palani. So மெயினாக பார்த்தீங்கன்னா என்ன இந்த வாய்முகம் தாடை அறுவை சிகிச்சை நிபுணர் செய்வாங்க அப்படின்னா, இப்போ இந்த ஊரில் இப்போ இருக்கிற ரோடு ஃபெசிலிட்டி இல்லை ஹைவேஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எத்தனை ஆக்சிடென்ட்ஸ் பார்க்குறோம். அத்தனை ஆக்சிடென்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அடிபடுது. இப்போ நம்மளுக்கு கை எலும்பு உடையிற மாதிரி, கால் எலும்பு உடையிற மாதிரி, முகத்தில் இருக்கிற எலும்புகளும் உடையும். மெயினாக கீழ் தாவக்கட்டை, மேல் தாவடை, கண்ணை சுற்றி இருக்கும் ஆர்பிட்டல் போன்ஸ், முகத்தை மேல் மண் தலையில் இருக்கிற skull base or frontal bones, இந்த மாதிரி ஏதாவது ஒரு எலும்புகள் உடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதனால தான் பொதுவாகவே ஹெல்மெட் போட்டு போங்க அப்படிங்கிறத எல்லாருமே அரசாங்கமும் சொல்லுது, நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா கீழ்த்தாடையில் கைகள் காலில் இருக்கும்போது வர்ற ஆப்ரேஷன் வேறு, முகத்தில் அடிபடும் போது வர்ற ஆப்ரேஷன் கம்ப்ளீட்டாக நிறையா காம்ப்ளிகேஷன்ஸோட வரும். ஸோ முகத்தில் அடிபடுற ஆக்சிடெண்ட்டில் முகத்தில் இருக்கா இந்த தலைக்குள்ளே இருக்கிற மூளையில் அடிபட்டிருக்காங்கிறத தான் முதல்ல நாங்கள் பார்க்கணும். மூளையில் அடிபட்டிருந்தா நம்ம நியூராலஜிஸ்ட் நரம்பு டாக்டர்களை வச்சு நியூரோ சர்ஜன்ஸை வச்சு ஃபஸ்ட் இனிஷியலாக அதை ஸ்டெபிலைஸ் பண்ணுவாங்க. பண்ணி பேஷண்ட் நல்லா இருக்காங்கன்னு அதுக்கப்புறம் தான் முகத்துக்கு வரும். ஸோ முகத்தில் வர தாடையில் இருக்கும் எலும்புகளில் அடிபடுவதுன்னா ரொம்ப மோசமான ஒரு அடிங்க. ஏன்னா நம்ம அல்டிமேட் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், எதுக்கு? நல்லா சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான். நம்ம முக வாய் தாடையில் அடிபட்டுச்சுன்னா கட்டாயம் நம்மளால் ஒரு நல்ல ஒரு உணவு உட்கொள்ள முடியாது, சாப்பிட கஷ்டமாக இருக்கும். ஸோ முக அமைப்பு மாறும். கை காலில் அடிபட்டுறதை தெரிகிறத விட முகத்தில் அடிபடும் போது அனைவருமே பார்ப்பாங்க. இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் மோஸ்ட்லி ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள்ல அசால்ட்டாக கூட அடிய விழுக்கலாம், இல்லை ஃபால், ஸ்லிப் அண்ட் ஃபால், மேலேருந்து கீழே விழுகிற மாதிரி இருக்கலாம். பட் நிறைய பேர் இந்த கேசஸில் பார்க்குறதுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. கண்ணு வீங்கி இருக்கும், கண்ணை சுற்றி கருப்பாக இருக்கும், அவ்வளோதானே தவிர இதை சிடி எடுத்து பார்த்தா தான் முதல் கேட்டால் தெரியும். ஸோ கட்டாயம் இந்த மாதிரி அடிபடும் கேஸ் அனைவருமே முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ சீக்கிரம் கொண்டு போகணும், அந்த கோல்டன் ஹவருக்குள்ளே கொண்டு போயிடணும். ஃபஸ்ட்டு ஒன் ஹவருக்குள்ளே கொண்டு போனோடனே இமீடியட்டாக சிடி எடுத்து பார்க்கணும். சிடிஸோட சிடியில் தான் தெரியும் மண்டையில் உள்ளே அடிபட்டிருக்கா இல்லை முகத்தில் தான் அடிபட்டிருக்காங்கிறது. ஸோ சிடி மஸ்ட் அடிபட்ட உடனே. ஸோ சிடியை பார்த்ததுக்கப்புறம் தலையில் மூளை எதுவும் நீர் ரத்த கசிவு இல்லை, நீர் லீக் இல்லை, எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக வாய்முகம் தாடை அறுவை சிகிச்சை வரலாம். நாங்கள் வந்து பார்ப்போம். பார்த்தோன்னே எங்கள் இடத்துல எந்த எலும்பு உடஞ்சிருக்குங்கிறத பார்ப்போம். கிளியர் கட்டாக எங்களுக்கு ஒரு இது ரொம்ப ஈஸியாக எங்களை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குறது வந்து உங்களுடைய பற்கள். ஏன்னா முகத்தில் எந்த அடிபட்டிருந்தாலுமே தா தாடையில் எந்த அடிபட்டிருந்தாலும் உங்கள் பல் வந்து மேல் பல்லும் கீழ் பல்லும் கடிக்கும் போது சேராது, கோணமானதாக ஆகிடும். ஸோ அப்படி இருந்தாவே கட்டாயம் உங்கள் தாடை எலும்புகள் அடிபட்டு இருக்குன்னு அர்த்தம். நாங்கள் கை வச்சு எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது ஆடும் எலும்பு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கேசஸை வந்து முதல் இமீடியட்டாக நாங்கள் சர்ஜரிக்கு எடுப்போம். ஏன் சர்ஜரி பண்ணணும்? நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணலைன்னா உங்களால் வாழ்க்கை ஃபுல்லாக சாப்பிட முடியாது, சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகளே இருக்காது, நீராகாரமாக தான் போயிட்டுருக்கணும். ஸோ கட்டாயம் வந்து நீங்கள் இதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். ஸோ முகத்தாடையில் ஆப்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இப்போ முதல்ல ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. அதுவும் சிறு Palani மாதிரி சிறிய ஊர்கள் எல்லாம் வந்து கழுத்துக்கு மேலே அடிபட்டாவே வந்து கோயம்புத்தூர் மாதிரி பெரிய ஆட்கள் ஊர்களுக்கு அனுப்பிட்டு இருந்த காலங்கள். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. நவீன சிகிச்சைகள் அத்தனை ஊர்களிலையும் வந்து வந்து விட்டது. சிடி ஸ்கேன் ஃபெசிலிட்டி எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால நாங்கள் இன்னைக்கு வந்து Palani யிலேயே வந்து எல்லாமே ஆப்ரேஷனுமே ப பண்ணிடுறோங்க. ஸோ என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, ஒன்ஸ் நியூராலஜி நரம்பு டாக்டர் மண்டையில் எதுவுமே இல்லை ஃபிட்னஸ் கொடுத்துட்டாருன்னா கண் எலும்பு, அந்த கண்ணை சுற்றி இருக்கும் எலும்பு அடிபட்டு இருந்ததா கட்டாயம் நாங்கள் கண் டாக்டர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்குவோம். ஏன்னா பார்வை நல்லா இருக்கா இல்லையா, இல்லை பார்வை இதை கண்ணில் இருக்கிற எலும்புக்கு சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணுறதா தேவைப்படும் அப்படின்னா ரெண்டையும் சேர்த்தே பண்ணிடலாம். தாடை எலும்பையும் சேர்த்து நாம பண்ணிட்டு கண் டாக்டர் அதோட மயக்க மருந்தை வந்து கண்ணுக்கான கண் எலும்புகளையும் சரி செய்து விடலாம். ஸோ அதுக்கு ஒரு கண் டாக்டர்கிட்ட ஒரு ஒப்பீனியன். ஸோ இந்த ரெண்டு ஒப்பீனியன் வாங்கி கிளியரன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் பண்ணக்கூடிய இந்த ஆப்ரேஷன் இன்னைக்கு நவீன உலகத்தில் முதல்ல பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வெளியில் தழும்பு வர்ற மாதிரி சதையை தோல் மேலே கிழிச்சு தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு காலங்கள் மாற மாற வாய்க்குள்ளேயே எல்லா ஆப்ரேஷனுமே தொண்ணூறு சதவீதம் முடிக்கப்படுகிறது. முகத்துல இந்த எலு அடிபட்ட முகம் தாடை எலும்பு அடிக்காக செய்யும் ஆப்ரேஷன்கள் எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதங்கள் இந்த ஆப்ரேஷனால் முகத்தில் எந்த தழும்பும் வர வர்றதில்லை. எல்லாமே வாய்க்குள்ளேயே போய் உள்ள இருக்கிற எலும்புகளை பொசிஷன் பண்ணி மினி ஸ்க்ரூஸ் அண்ட் மினி பிளேட்ஸும்பாங்க. அந்த மினி ஸ்க்ரூஸ் அண்ட் பிளேட்ஸ் வழியில ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த எலும்பு ஆடாமல் நின்றும். அதுக்கப்புறம் தையல் போட்டு விட்டுருவோம். ஸோ அடிபட்ட தழும்பு தான் முகத்தில் இருக்குமோ தவிர ஆப்ரேஷன்னால எந்த தழும்பும் இல்லை. அத்தனை நவீன சிகிச்சைகளும் இந்த இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்துருச்சு. ஸோ முகம் தாடை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இதை த அடிபட்ட ட்ராமா ஆக்சிடென்ட்னால வருபவர்களை மக்களை காப்பாற்றுவது மட்டும் இல்லாமல் உயிரை காப்பாற்றுவது மட்டும் இல்லாமல் நார்மலான லைஃப் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணங்களாக இருக்கிறார்கள். நம்ம வாழ்வாதாரத்தில் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிற பற்களை காப்பாற்றி அதனால நம்ம நல்ல ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்க மூணு மாசத்துலேயே நடக்க கேசஸ்லாம் மட்டன் எலும்பு கடிக்கிறாங்க, அவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிருது வெறும் மூணு மாசத்துல. ஸோ இதுக்கு ஆப்ரேஷன் கட்டாயம் சிடி இருக்கணும். சிடிக்கு அடுத்து வந்து எல்லா சைடு கிளியர் கிளியரன்ஸ் கிடைச்சா உடனே எவ்வளோ சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்கள் எலும்பு வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங் ஆகி அந்த எலும்பு ஸ்ட்ராங்காகிறது மூலமாக உங்களோட பழைய வாழ்க்கைகள் ரொட்டீனாக உங்களுக்கு வந்து வந்துடும். உங்களுக்கு இப்படி ஒரு அடிபட்டுச்சுங்கிறது நீங்களா போய் சொன்னாதான் தெரியுமோ, இல்லை முகத்தில் ஏதாவது அடிபட்டதுனால அந்த தழும்புனால கண்டுபிடிக்க தான் முடியுமோ தவிர கட்டாயம் வந்து ஆப்ரேஷன்னால ஆப்ரேஷன் செஞ்சிருக்கீங்கிறதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இது நூறு சதவீதம் உண்மை. ஸோ இப்படி ஒரு மாடர்ன் நவீன சிகிச்சையெல்லாம் இருக்கு. சரி, நான் செய்யலை, ஆப்ரேஷன் செய்யாமல் விட்டுட்டேன், என்ன ஆகும்? உங்களோட வாழ்க்கையில முதல்ல வந்து முகத்தில் கோணலாக இருக்கும் எலும்புகள். ஸோ தாடை எலும்பு ஒன்று மேலே ஒன்று கீழே, நீங்கள் ஆப்ரேஷன் செய்ய லேட் ஆகும்போது சேர்ந்துரும். ஸோ மால் யூனியன்பாங்க. அதாவது ஒரு எலும்பும் இன்னொரு எலும்பும் உயர் ஒன்றுக்கு முரணாக சேர்ந்து விடும்.
சேர்ந்ததுக்கு அப்ப கடிப்புக்கு சேராது, சாப்பிட முடியாது, நீராகாரத்திலே தான் இருப்பீங்க. பார்க்கவங்க எல்லாம் முகத்துல பல்வரிசைகள் மாறி இருக்கிறதை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ உங்களுடைய வாழ்வாதாரமே இதில் மாறும், ஹெல்த் மாறும், ஸ்ட்ரென்த் இருக்காது உடம்புல, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ இதை நார்மலாக இருக்க என்ன பண்ணுவாங்க, சார் அப்படி தான் பண்ணிட்டோம், இத்தனை நாள் விட்டுட்டோம் சார், நீங்கள் ஏதாவது சரி பண்ண முடியும். அதையும் நாங்கள் சரி பண்ண முடியும். பட் அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் தான். ஏன்னா நான் சேர்ந்த மா அதாவது நேராக செல்லாமல் கோணலாக சென்ற எலும்புகளை நாங்கள் திருப்பியும் ரீஃப்ராக்சர் உடைத்து பொசிஷனுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் பிளேட் போட்டு ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ இது இது வந்து இன்னும் ஃபர்தர் காம்ப்ளிகேஷனோட தான் அந்த சர்ஜரி பண்ணணும். அதனால் எப்பவும் மனதில் வைத்துக் கொள்ளும்போது அடிபட்ட ஒன் ஹவருக்குள்ள பக்கத்தில் இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலில் போயிடணும். சிடி ஸ்கேன் எடுத்துட்டு முடிஞ்ச அளவு சர்ஜரின்னு சொன்னால் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் கட்டாயம் வாய்முகம் தாடை அறுவை சிகிச்சையை நீங்கள் செய்து அந்த நிபுணர் மூலமாக செய்து முடித்தால் உங்கள் வாழ்க்கை எண்ணி மூணு வாரத்தில் நார்மலாகி மூணு மாதத்தில் நீங்கள் ரொட்டீன் லைஃபுக்கு வந்துடுவீங்க. ஸோ இது ஒரு எமர்ஜென்சி கேசஸாக இருந்தாலும் இன்னும் எல்லா ஊர்லேயுமே இதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கட்டாயம் செய்யுங்க. இந்த அவேர்னஸ் இல்லாமல் நிறைய பேர் சிடி ஸ்கேன் எடுக்கிறதுக்கு பயந்துட்டு இதுக்கு எதுக்கு நான் ஸ்கேன் எடுக்கணும், இதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா ஸ்கேன் எழுதுறாங்கன்னு நினைப்பேன் நினைப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல எலும்பு சேராமல் இன்ஃபெக்ஷன் ஆயிரும், மூஞ்சி வீங்கிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் காம்ப்ளிகேஷன்ஸ் பார்த்து அப்புறம் அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு செலவு பண்ணுறதை விட, அதை ரெக்டிஃபை பண்ணுறது நீங்கள் கஷ்டப்படுறதை விட ஆரம்பத்திலே நீங்கள் செய்து முடித்தீர்கள் என்றால் உடனடியாக உங்கள் உயிரும் காப்பாற்றப்படும், உங்களுடைய இயற்கை ஏழ்மையான வாழ்க்கை இயற்கையான வாழ்க்கை நார்மலாயிடும் என்பதை கூறி வாய்முகத்தாடை அறுவை சிகிச்சை ஆக்சிடென்ட் ரோலில் எவ்வளோ முக்கியம் என்பதையும் நான் இங்கே கூறி கூறியிருக்கேன். கட்டாயம் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும்னு கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.